ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட ஹைலைட் அப்படின்னா நம்ம விஜய் காவேரியோட கான்வர்சேஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து அவங்களோட பர்சனல் டைமில் வந்து பேசுகிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக அழகாக அந்த என்ன சொல்கிறது டாம் அண்ட் ஜெரி மாதிரியும் கொஞ்சம் ரொமான்டிக் கப்பிள் மாதிரியும் கொஞ்சம் விட்டு கொடுக்காத ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா இருந்துச்சுங்க அவங்க கான்வர்சேஷன். இந்த கப்பிள்ஸ்குள்ளே ஏதோ ஒரு மேஜிக் இருக்குது. அந்த மேஜிக் வந்து ஆன் ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு கங்காக்கு வந்து உப்புமா பண்ணிகிட்ருக்காங்க. தினைக்கும் உப்புமா சாப்பிட்றா அப்படி இப்படின்ட்டு உனக்கு முட்டை தோசை சுட்டு தரேன் சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக அவங்க சித்தி, அதாவது கங்காவோட சித்தி வராங்க. கங்காவோட சித்தி வந்துட்டு, அக்கா நீங்கள் புளிக்குழம்பு வச்சிங்கல்ல, அதில் அந்த முட்டை தோசையை இது பண்ணி கொடுங்க நல்லாயிருக்கும், அவருக்கு நான் முட்டை தோசை 4 சுட்டு கொடுப்பேன் நல்லா சாப்பிடுவார் அப்படி இப்படின்னு அவங்க வீட்டுக்காரை பற்றி பேசவும் கொஞ்சம் காண்டாயிடுறாங்க சாரதா. சத்தத்தை கேட்டு காவேரி வந்து, ஏம்மா இப்படி கத்துற, கத்தாதம்மா பொறுமையாக பேசுமா அப்படின்னு, உன் வீடுன்னு சொல்கிறியாடி அப்படின்ற மாதிரி யாருக்கா இருந்தாலும் அந்த கோவத்தில் வந்து அந்த வார்த்தைகள் விடுறது தான். அந்த வகையில் தான் அம்மாவும் வார்த்தையை விடுறாங்க. இல்லைம்மா 2 பேர் வயிற்றுலையும் குழந்தை இருக்குது, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. காவேரிக்கு ஒரு பக்கம் பாட்டி மேலேயும் கொஞ்சம் பயம் இருக்குது தான் செய்யுது. ஆனால் குழந்தை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு தான் எடுத்துக்கணும். குழந்தை அப்படின்னு உடனே அம்மாவும் சைலண்ட் ஆகிட்டாங்க, வேறு எதுவும் சொல்லலை. கொஞ்சம் தயவு செஞ்சு இங்கேருந்து போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பி விட்டுடுறாங்க. அவங்க இந்த பக்கம் போன பிறகு அம்மா எனக்கு ஒரு தோசை ஒன்று சுட்டு, என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லி காவேரி கேட்கவும், தோசை உப்புமா அப்படி, உப்புமா ரிஜெக்டட், எனக்கு இதுவும் மட்டும் தோசை மட்டும் முருகலாக செஞ்சு கொடு அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நல்ல என்னன்னு ஆரம்பிக்கிறாங்க. அம்மா அப்படி பார்த்த பார்வையிலேயே நெய் ஊற்றி நல்ல முருகலாக வாயில் குத்துறா மாதிரி சுட்டு கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லி அம்மா, நல்ல வேளை இந்த கிச்சன் இதில் வந்து இவங்க சமைக்கும்போது சித்தியோ பாட்டியோ வந்து சண்டை போடுற மாதிரி சீக்வன்ஸ் எடுக்காமல் போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு சிந்து இந்த ரூம் சரியில்லை, பெட்ஷீட் இல்லை அப்படின்னு குறை சொல்கிறாங்க. இருடி நான் யார்ட்டையா கேட்குறேன் அப்படின்னு வேலைக்காரமாவை கூப்பிட்டு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க. விஜய் வந்து பார்க்குறாரு, ஏன்க்கா இந்த ரூம் கொடுத்தீங்க, இது கெஸ்ட் ரூம் கொடுக்க தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. கெஸ்ட் ரூம் போகிறாங்க. அங்கே போன உடனே எல்லாமே சூப்பராக இருக்கும். அந்த பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. வாம்மா வந்து உட்காரு. ஆனால் விஜய் வந்து அவங்களுக்கு எது பண்ணணும்னாலும் என்கிட்ட நீங்கள் கேட்டு தான் செய்யணும், யாரையும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போடுறாரு. இன்னொரு பக்கம் கால்வலியில் காவேரி உட்காந்துருக்காங்க. பார்த்த உடனே கால்வலியா காட்டு ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு, நான் எல்லாம் எடுத்து பார்த்துட்டேன் வீங்கி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து காலை வச்சு மசாஜ் பண்ணி விடுறாரு. காவேரியோட அந்த கேள்வி உண்மையாகவே வர்த்தான ஒரு கேள்வி தான். நான் இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன், இவ்வளோ காயப்படுத்துகிறேன், ஆனால் எதையுமே வந்து பொருட்படுத்தாமல் எனக்காக நீங்கள் நிற்கிறீங்களே, எப்படிங்க? ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகி கத்துவாங்கல்ல, அந்த மாதிரி கூட உங்ககிட்ட இல்லையே அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நீ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கணும், அது மட்டும்தான் நான் எதிர்பார்க்கறது அப்படின்னு விஜயோட பதில். அப்போ குழந்தைக்காக தான் யோசிக்கிறீங்க அப்படின்ட்டு, இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ என் உலகம், அது என் உயிர் அப்படின்ட்டு. இப்படி கவனிப்பை பார்த்துட்டு நானே பாப்பா கிட்ட சொல்லுவேன், பாப்பா நீ வயிற்றுக்குள்ளேயே இருன்னு, ஆனால் உதைக்கும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அப்படின்னு காவேரி சொன்ன உடனே, அப்படியா நீ சொல்லு நான் கவனிக்கிறேன் அப்படின்ட்டு வயிற்றுல கை வச்சு காவேரி சொல்ல வைக்கிறாங்க.
விஜய் வந்து அதை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்பவே அழகான க்யூட்டான ஒரு கான்வர்சேஷன் பார்க்க நல்லா இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் இன்னைக்கு எபிசோட் பற்றி?